நம்ம டிடிஎஸ் சங்க உறுப்பினர்கள் கொஞ்சம் மேலே வரலாம். ஆஹ் இந்த பள்ளி நடக்கிறதுக்கு முக்கியமா ரெண்டு காரணம் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் படிக்கணும். ரெண்டாவது வந்து இந்த பள்ளியை சிறப்பாக நடத்துறதுக்கு தன்னார்வலர்கள் தேவை. ஆம், நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. இப்போ வந்து ஒரு முப்பத்தாறு வாரம் வந்து நம்ம எல்லா வாரமும் அவங்களோட அலுவலக பணி முடிஞ்சு அந்த வாரம் சனிக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து இந்த குழந்தைங்களுக்காக ஒரு டூ ஹவர்ஸ் டெடி டெடிக்கேட்டாக ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த வாரம் ஃபுல்லாக என்ன பாடம் நடத்தணுமோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அட்டண்டன்ஸ் போடணும், அவங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி மார்க் கொடுக்கணும். இது எல்லாமே இருக்கு. இதை எல்லா வாரமும் மிக சரியா பண்ண ஒரு பதினாறு பேர் தான் இப்போ வந்து. இவங்க இல்லாம இந்த ஸ்கூல் கிடையாது. இவங்களும் மாணவர்களும் பெற்றோரும் இல்லாம இந்த ஸ்கூல் கிடையாது. ஸோ அந்த ஆசிரியர்களை சிறப்பிக்கிறதுக்கு நான் வந்து டிடிஎஸ் சங்க உறுப்பினர்களை மேலே கூப்பிடுறேன். ஐயப்பன், பிரகாஷ், எல்லாரும் கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அகைன் நான் கிரேட் வைஸாக கூப்பிட்டுறேன் டீச்சர்ஸை. நீங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா சத்தமா கை தட்டலாம். இவங்க இல்லாட்டினா இந்த தமிழ் ஸ்கூல் கிடையாது.
சங்கர் அருண் பிரபு, அருண் பிரபு.
ஆ அருண், பிரபு, எல்லாரும் கொஞ்சம் டிடிஎஸ் உறுப்பினர் எல்லாருமே மேலைக்கு வந்து மேடைக்கு வந்துடணும். கணேசன், ரெண்டு கணேசனுமே வாங்க மேல.
வந்துருங்க. இங்க வந்து வெயிட் பண்ணுங்க எல்லா டீச்சர்ஸும்.
மல திவ்யா, அடுத்து மழலை ரெண்டு ஐஸ்வர்யா. அடுத்து நில ஒன்று கிண்டர் கார்டன் உமா. பரத் எங்க இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. பரத், பரத் இது வரட்டும், வரட்டும்.
தில்லை எங்கிருந்தாலும் மேடைக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நிலை ஒன்று,
தில்லை.
நிலை ஒன்று கோமதி. நிலை ரெண்டு சங்கரி. நிலை நான்கு ஜெயஸ்ரீ பரத். ரெண்டு பேருமே மேல வாங்க.
நிலை ஐந்து செந்தமிழ். நிலை ஆறு சரஸ்வதி ரம்யா. ரம்யா வந்து ஊர்ல இருக்கிறதுனால அருண் வாங்கிக்குவாரு. நிலை ஏழு அமலா. நிலை எட்டு செல்வா. ஆ அகைன் நான் இந்த டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா இது வரைக்கும் நான் என்னென்ன கேட்டனோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க, அதுக்கு மிகையாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி டீச்சர்ஸ். Grade three Thillai. Thillai எங்க இருக்காங்க? தில்லை கொஞ்சம் மேல. பிரபு பிரபு வாங்கி சரி, ஹேமான் தில்லை. தில்லை கொஞ்சம் மேல வாங்க தில்லை.
உங்க டீச்சர் வந்துட்டாங்கப்பா.
ஆ அடுத்ததா வாலண்டியரா ஒரு ரெண்டு பேர் நமக்கு எல்லா வாரமும் வந்திருக்காங்க கான்ஸ்டன்டா. நான் எவ்வளவு thanks சொன்னாலும் பத்தாது. எந்த டீச்சர்ஸ் இல்லைனாலும் நான் இமீடியட்டா ஒரு அவைலபிலிட்டிக்காக நான் வந்து கூப்பிடுற ரெண்டே பேர், கணேசன் அண்ட் கிருத்தி. ஒரு ஸ்டேஜுக்கு வாங்க. கிருத்தி, கிருத்திகா கொஞ்சம் மேலே வாங்க. இல்ல பரவாயில்ல,
இந்த கிஃப்ட் வாங்கிட்டு நத்திங் என்ற ஊருக்கு ட்ரிப்பு போயிட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
டீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வந்தீங்கன்னா குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் குயிக்கா வாங்க, அடுத்தடுத்து ஈவெண்ட் இருக்கு, கொஞ்சம் மேல சீக்கிரம் வாங்க.
ஆ சங்கர் வேணான்னு சொல்லிட்டாரு, பட் ஸ்டில் வந்து நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். As a principal he's doing a really good job. Every week வந்து எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி எல்லாரையும் வந்து வர வச்சு இவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணுறது வந்து it's not an easy effort. எல்லாரும் அப்ளாஸ் பண்ணணும். Thank you. ஒரு ஒரு டூ லைன்ஸு. நம்ம கிட்ஸ் எல்லாரையும் என்ரோல் பண்ணலாம், ஒரு பில்டிங்கை ரெண்ட் பண்ணலாம், பட் டீச்சர்ஸ் இல்லாட்டினா we cannot operate a school. So teachers வந்து it's an essential. அவங்க தான் வந்து ஃபவுண்டேஷன். அவங்க பேக் போன் இல்லை அப்படின்னா நம்ம வந்து எந்த ஸ்கூலுமே வந்து ஆப்ரேட் பண்ண முடியாது. ஸோ இந்த வருஷமும் சரி, அடுத்த வருஷமும் சரி, இன் ஃபியூச்சர் எல்லா இயர்ஸும் வாலண்டியர் பண்ணுற எல்லா டீச்சர்ஸ்க்கும் வந்து we are very grateful and thankful as a parent, as a community.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது.
பேசுறது இல்லை, ஒரு கோர்வையாக இருக்கட்டும், ஓட் ஆஃப் thanks கொடுக்க சொன்னாங்க. ஒரு கோர்வையாக இருக்கட்டும், main vote of thanks prepare பண்ணி வச்சிருந்தேன். I know நான் ஓட் ஆஃப் thanks கொடுக்கல. ஆஹ் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். டேட்டனில் நிரந்தரமான ஒரு விஷயம் பல விஷயங்களில் தமிழ் பள்ளி ஒன்று. அது உங்களால் தான் சாத்தியம், இந்த ஆசிரியர்களால் சாத்தியம். நீங்கள் இவங்களை நிறைய இவங்க இவங்களெல்லாம் பல வருஷமாக இங்கே இந்த ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க. இவங்க இருக்கிறதுனால தான் இந்த ஸ்கூல் நடந்துட்டு இருக்கு. உங்கள் சப்போர்ட்னாலே நடந்துட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, கண்டினியூ டு சப்போர்ட். நான் இன்னைக்கு பார்த்த நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணது மட்டும் சொல்கிறேன். இதில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க? தோழமை, நட்பு. நட்பு இந்த இந்த ஸ்கூல்னால நிறைய நட்புகள் வளரதை நான் பார்க்குறேன். ஏன்னா மேசன்லேருந்து பீவர் கிரீக் வரைக்கும் கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இந்த தமிழ் ஸ்கூலில் தமிழ் பள்ளியாக இருக்குது. இந்த பசங்க ஆடினதை பார்த்தேன். பல வகுப்புல இருந்தாங்க அந்த பசங்க, பல ஏரியாலேருந்து வ வந்து படிக்கிறாங்க. ஆனால் இவங்க சேர்ந்து ஆடி இவங்க நட்பை வளர்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுக்கு தமிழ் பள்ளி ஒரு காரணமாக இருக்குங்கிறத நினைச்சா ரொம்ப பெருமையாக இருக்கு. அதில் நானும் ஒரு ஒரு காக் இன் the wheel அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you, continue to support and hopefully we'll continue to do this every year. Thank you.
ஒரே ஒரு சில வார்த்தைகள். ஆக்சுவலா இந்த இந்த ஆண்டு நான் வந்து தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நான் வந்து ஆக்சுவலாக நிறையா ஹெல்ப் வந்து பரத்துக்கிட்டையும் போன வருஷ தலைமை ஆசிரியரான சுகன்யா கிட்டையும் நிறையா கேட்டிருக்கேன். ஆஹ் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து எந்த டைம்லையுமே நோன்னு சொல்லாமல் எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குமே என்னோட ஆஹ் ரொம்ப நன்றிகள் ஆக்சுவலாக. Thanks.